பாருப்பா ஃப்ரீ கேஷு என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க பார்க்கலாம். இன்னைக்கு காலையில நாங்க 2 பேருமே எழுந்தது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க. சரி டீ போடலாம் அப்படின்னு சொல்லி ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணி பார்த்தா, ட்ரேல பார்த்தா பால் பாக்கெட்டே இல்ல. சரி ஃப்ரீசர்ல பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி ஃப்ரீசர்ல பார்த்தோம் அப்படின்னா, ஒரே ஐஸ் கட்டி மட்டும் தான் இருக்கு. பால் பாக்கெட்டே இல்ல. சரி ஓகே, நம்ம வழக்கம் போல ஆர்டர் போடலாமே அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இன்ஸ்டாமார்ட்ல பயங்கர சர்ப்ரைஸ் குடுத்துருந்தாங்க. ரூ. 249க்கு ஆர்டர் போட்டா ரூ. 125 ஃப்ரீ கேஷ் வேற குடுத்துருந்தாங்க. சரி ஆர்டர் போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தான் கடைசியா தான் தெரிஞ்சது. ரூ. 125 ஃப்ரீ கேஷ் மட்டும் இல்லங்க. ஒரு ஐஸ்கிரீமுமே ஃப்ரீயா குடுத்துருந்தாங்க. கெசட்டா ஐஸ்கிரீம் தான். எங்களுக்கும் ரொம்ப ரொம்ப புடிச்சு போச்சு இந்த ஐஸ்கிரீமு. கூடவே டென்சிக்கு வந்து தயிரு, எங்களுக்கு வந்து பால் பாக்கெட்டு, அப்புறம் பீட்ரூட் வந்து கொஞ்சம் விலை கம்மியா இருந்தது. அதனால அதையும் ஆர்டர் போட்டாச்சு. அப்புறமா உருளைக்கிழங்கு வந்து 1 கிலோ வந்து ஆர்டர் போட்டாச்சு. சரி வாங்க நம்ம டீ போட போலாம். சும்மா டக்கு டக்கு டக்குன்னு 5 செகண்ட்ல டீய போட்டு முடிச்சாச்சு. காலங்காத்தால டீ குடிக்காம எந்த வேலையும் ஓடாதுப்பா அப்படிங்கிறவங்களா இருந்தா மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. வேற என்ன, நாங்க டீ குடிக்க போறோம். அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு, அப்படியே அடுத்த வீடியோ ஸ்க்ரோல் பண்ணி பார்க்க ஆரம்பிங்க. பாய்.